நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலை அருகே ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். முன்னதாக ஆளுநர் ஆர் என் ரவி பேசுகையில், பாரத நாட்டின் அனைத்து குடிமக்களின் இதயங்களிலும் வாசம் செய்யும் ராமர் பாரதத்தை இணைக்கும் பாலமாக இருக்கிறார் என்றார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், அண்மையில் மறைந்த எனது நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது அறிவித்தமைக்காக எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன் என பதிவிட்டுள்ள அவர், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ விருது பெற்றவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சேலம் மல்லமூப்பம்பட்டியில் திமுக, பாமக, கொமதேக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்தனர். அப்போது எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், திமுக மன்னராட்சி முறையை கொண்டு வர முயற்சி செய்து வருகிறது. அதிகார மையம் திமுகவில் அதிகரித்து விட்டது என தெரிவித்தார். டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாநிலங்களின் கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை குறிக்கும் வகையில் அலங்கார ஊர்தி அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் குடவோலை முறையை விளக்கும் வகையில் தமிழக அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் இடம்பெற்றது. தொன்மை கால வாக்கு முறையை நினைவு கூறும் வகையில் இது இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. டெல்லியில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு தேசிய கொடியேற்றினார். குடியரசு தின விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் பங்கேற்றார். இதைத் தொடர்ந்து பிரான்ஸ் அதிபர் தனது எக்ஸ் பக்கத்தில், இந்நிகழ்வு பிரான்சுக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம், நன்றி இந்தியா என பதிவிட்டுள்ளார். ஏடிஎஸ் கொசுக்களால் பரவும் டெங்கு வைரஸ் காய்ச்சல் பிரேசில் நாட்டில் அதிகரித்து வருகிறது. இதனால் அங்குள்ள மக்களுக்கு டெங்கு தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான டெங்கு தடுப்பூசி அங்கு போடப்பட்டுள்ளது. உலக அளவில் அதிகமான டெங்கு தடுப்பூசி போடப்பட்ட நாடாக பிரேசில் கருதப்படுகிறது என உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடரில் இன்று நடைபெற்ற ஆண்கள் ஒற்றையர் பிரிவு முதல் அரையிறுதி சுற்றில் செர்பியாவின் நோவக் ஜோகோவிச் இத்தாலி வீரர் ஜானிக் சின்னருடன் மோதினார். இதில் சின்னர் ஆறுக்கு ஒன்று, ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு ஏழு, ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் நம்பர் ஒன் வீரரான ஜோகோவிச்சை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார்.